அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, ஃபஸ்ட்டு சிம்பிளாக சுருக்கமாக சொல்லியிருந்தேன் ஓதிமலை பற்றி. இப்போ கொஞ்சம் தே விரிவாக சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஓதிமலை முருகன் அமைஞ்சிருக்கிற மிக உயரமான மலை, செங்குத்தான மலை அப்படின்னா ஓதிமலை தான் சொல்லப்படுகிறது. சுமார் மூவாயிரம் மாடி உயரம் கொண்ட ஆயிரத்தி எண்ணூறு படிகளை கடந்து அப்புறம்தான் இங்குள்ள முருகனை தரிசிக்க முடியும். இங்கு முருகனுடைய காட்சி எப்படி இருக்கும்னா, அஞ்சு தலை எட்டு கரங்கள் கொண்ட காட்சியை இங்கு பார்க்கலாம். இப்படி ஒரு காட்சியை ஓதிமலையில் பார்க்க முடியும், வேறு எங்கேயும் பார்க்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலோட சின்ன வரலாறு, இந்த கோயிலில் எப்படி ரீச் பண்ணுறது, எந்த டைமுக்கு வந்தால் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். கோயம்புத்தூர்லேருந்து ஓதிமலைக்கு எப்படி ரீச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கோயிலில் ஓதிமலைக்கு ஒரே ரூட்டு தான், பதினஞ்சு கிலோமீட்ரு கோயிலை ரீச் பண்ணிடலாம். பஸ்ஸில் போகிற மாதிரி இருந்தால் சக்தி பஸ்ஸு அப்படின்னு சொல்லி ஏறி புளியம்பட்டி ஸ்டாப்பில் இறங்கணும். அதுக்கப்புறம் இ இருமுறை பஸ் ஏறி அங்கே இறங்கிக்கோங்க. அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை பஸ்ஸு இருக்கும். பஸ்ஸு போகிற மாதிரி இருந்தால் இருமுறையிலேருந்து மூணு கிலோமீட்ரு நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். புளியம்பட்டியிலேருந்து ஓதிமலைக்கு டைரெக்டாக பஸ்ஸு இருக்கும். பட் ஒரு நாளைக்கு இரண்டு டைம் தான் வரும். புளியம்பட்டிக்கு ஓதிமலை போகிற வழியில் கவுண்டம்பாளையம் என்ற ஊர் வந்து வர்ற வழியில் லெஃப்ட் சைடு பார்த்தா ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்கும். அது ஆக்டர் வந்து நம்ம ஆக்டர் சூர்யா அவருடைய வந்து சொந்த ஊரேவும் கவுண்டம்பாளையம் தான். ஓதிமலை ரீச் பண்ணோடனே லெஃப்ட் சைடு விநாயகர் கோயில் இருப்பார், விநாயகர் இருப்பார். கும்பிட்டு மேலே படியேற ஆரம்பிச்சிடலாம். இந்த கோயிலில் கட்டுமான பணி நடக்கிறதுனால மணல், ஜல்லி, செங்கல் உங்களால் எவ்வளோ வெயிட் தூக்க முடியுமோ தூக்கிட்டு போகலாம் மேலே. இந்த கோயிலில் முக்கியமாக விசேஷம் பார்த்திங்கன்னா தைப்பூசம், சித்திரை முதல் நாள், வைகாசி விசாகம், ஆடிப்பெருக்கு, கந்த சஷ்டி, பங்குனி உத்திரம் முக்கியமான நாட்கள் எல்லாம் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. மற்ற நாளில் போகலான்னா திங்கள், செவ்வாய், வெள்ளி காலையில் ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரைக்கும் கோயில் ஓப்பனாக தான் இருக்கும். மலை ஏறும்போது காலையிலேயே ஏறுறது ரொம்ப நல்லது. ஏன்னா லேட்டாக ஏறினா ஏ வெயில் அது காரணமாக ஏற முடியாது. கோயிலில் இருந்து பார்த்தா பவானி சாகர் டேம் நல்லா தெளிவாக தெரியும். ஓகே, நீங்களும் கோயிலுக்கு சென்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சரிங்களா? Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். Thanks for வாட்சிங்.